9ஆம் இடத்துல குரு இருந்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, நம்ம சாதாரணமாக சொல்லுவோம்ல, குருவுக்கு ராஜா அப்படின்னு ஒரு பேர் உண்டு, சூரியனுக்கும் ராஜா அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஓடுனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனிங்கிறது அடுத்ததும் பின்னாடியே வரும். அப்போ 9ஆம் இடத்துல குரு இருந்தால் அவங்க வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சு மேலே வந்துடுவாங்க. அது ஏன் ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னா, தான் இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துல போய் அவர் வந்து ஒர்க் பண்ணும்போது பெரிய நல்ல நிலைக்கு வருவார். அதே போல் வெளிநாடுகளுக்கு போயிருந்தால் கூட அவங்க நல்ல நிலைகளுக்கு வருவாங்க. அப்போ உள்ளூரை நம்ம பெரிய அளவுக்கு சார்ந்திருக்காமல் அடுத்தடுத்த ஊர்களுக்கு போய் அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்குங்கிறத இந்த 9ஆம் இடத்து குரு சொல்லுது. 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப அற்புதமான விசேஷம் தான். இவங்க தான் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் இந்த கோயில் திருப்பணிகள் அந்த மாதிரி விஷயங்களும் நல்ல இந்த ஒழுக்கமுறை கல்விகளை வந்து அடுத்தவங்களுக்கு போதிக்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த தர்ம நியாயங்களை உணர்ந்து அடுத்தவங்களுக்கு நியாயத்தை எடுத்து சொல்கிறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல குரு இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி விஷயங்களை செய்வாங்க.